ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறத நோக்கியும் இங்க குரல்கள் எழுந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக காங்கிரஸ், vck உள்ளிட்ட கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸும் இதுல இன்னும் முழு முனைப்போட இறங்கி இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்போது திமுகவுக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு.
இப்போ எனக்கு என்ன கேள்வினா, இப்போ ஆட்சியில் அதிகாரத்தின் பங்குன்றது thirumavalavan உடைய 30-35 வருஷம் கால கோரிக்கை இருக்கு.
ஆரம்பத்துல இருந்தே பேசிட்டு இருக்க விஷயம்.
அதை வருஷம் இதை தானே பேசினாரு, அப்புறம் ஏன் அவர் வெளியே அனுப்பிச்சாங்க ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
அப்போ அதை தானே இப்போ நீங்களும் கேட்குறீங்க. கடைசியில் அந்த கட்டத்துக்கு நீங்கள் வரணுங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சு போச்சு இல்லை. சண்முகம் அவர் வந்து குறிப்பிட்டிருந்தார். அப்போ வந்து அவர் இன்னும் தெளிவாக என்ன சொல்றாருன்னா, பர்சன்டேஜ் இதுவரை 98.5% தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றி விட்டதாக திமுக கூறுகிறது.
ம்.
அப்படி என்றால் அதன் கணக்கில் ஏதோ பிரச்சனை இருக்குங்கிற மாதிரிலாம் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த அனகாபுத்தூர் விஷயத்தையும் அவர் வந்து மேற்கொள்ளிட்டு சொன்னார். ஆக்கிரமிப்புன்னு சொல்லி நீங்கள் எல்லாத்தையுமே அகற்றிட்டு இருக்கீங்க, ஆனால் காசா கிராண்டை மட்டும் அங்கே நல்லா இருக்குன்ற மாதிரி போற போக்கில் அடிச்சுட்டு போயிருந்தாரு. இல்ல திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் இருக்கக்கூடிய இளங்கோவன் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கூட்டணி இல்லாமல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியால் தனித்து களம் காண முடியுமாங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். ஏன்னா பதிலடி கொடுக்கணும்ல, ஏதாவது ஒரு பதிலடி கொடுத்தே ஆகணுங்கிற கட்டத்தில் பேசியிருக்காங்க. இதே கேள்வி திருப்பி நம்ம திமுக நோக்கி இங்க வைக்கலாம்.
ம். ம். ம்.
கூட்டணியே இல்லாம உங்களால தனிச்சு 2026 தேர்தலில் களம் காண முடியுமா நாம் தமிழர் கட்சி மாதிரி?
அதாவது அதிமுகவை சீண்டாதீங்க, கூடவே இருந்து வேலை பாருங்க அப்படின்ற, ஒன்னா இருந்து வேலை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
பாஜகவினருக்கே அறிவுரை கொடுத்துருக்கு.
ஆமா, அறிவுரை கொடுத்திருக்கிறாரு. இதை சொல்லி இவர் அதை சொல்லிட்டு இருக்கும்போது பக்கத்துல உட்கார்ந்துருந்தவர் annamalai, ஒரு பக்கம் நயினாரு, இன்னொரு பக்கம் annamalai. அது அப்படிதான் போட்டிருந்தாங்க. இப்படி அவர் சொல்லும்போது annamalai அவர்களுடைய முகம் கருத்து விட்டது. என்னோட தலைமையில தான் தமிழ்நாட்டுல 2026 எலெக்ஷன் நடக்க போது, என்னோட மேற்பார்வையில நடக்க போது, பாஜகவை பொறுத்த வரைக்கும் எனக்கு 100% வெற்றி கண்டிப்பா வேணும், துளி கூட பின்வாங்க மாட்டேன், அதுக்கு உங்களோட ஒத்துழைப்புன்றது கண்டிப்பா தேவைப்படுது.
அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணி ஆட்சின்னா அதை பதிவு பண்ணியிருக்காரு, கரெக்டு தானே?
அதுலதான் ஒரு குழப்பம் இருக்கு. அதுல 2026 NDA கூட்டணி ஆட்சி அமைக்கும், NDA கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை வந்து நம்ம தமிழ்ல இந்த கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு பேசினா ஒரு மீனிங் மாறும்னு சொல்லுவாங்கல்ல, NDA கூட்டணி ஆட்சி அமையும், NDA கூட்டணி ஆட்சி அமையும்.
என்டிஏ கூட்டணி ஆட்சி,
இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல.
தங்கப்பதக்கம்.
கூட்டணி ஆட்சின்ற புள்ளியை வைத்தே கூட கடைசி நேரத்துல அதிமுக பாஜக கூட்டணில இருந்து வெளியில வர வாய்ப்பு இருக்கலாம், தவெக கூட போறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.
அங்கதான் வராங்க. அதுவும் தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்காங்க இந்த விஷயத்தையும். அது எந்த அளவு சரின்றது தெரியல, ஆனால் தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்காங்க.
பாஜக வந்து இதை வந்து மக்கள் மத்தியிலையும் சரி, இல்ல அரசியல் கட்சிகள் மத்தியிலும் சரி, இல்ல கூட்டணி கட்சிகள் மத்தியிலையும் சரி, அந்த எண்ணத்தை அப்படியே விதைக்க ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கும் அப்படிங்கிறது தான்.
எல்லாத்துக்குமே தயாரா இருங்க, தவெகவா இருந்தாலும் சரி பாஜக இருந்தாலும் தயாரா இருங்க.
தயாரா இருங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய BEHIND THE SEITHI நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் நான் கோபிநாத்.
நான் முசமில்.
இன்னைக்கு சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகளோட பேசலான் இருக்கோம். அதில் ஒரு 2-3 தலைப்புகள் இருக்குது. தங்களுக்கான சீட்டுகளை அதிகமாக கேட்டு பெறணும் அப்படிங்கிறதுல வந்து கூட்டணி கட்சிகள் ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் not only for seeds, அது வந்து ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறத நோக்கியும் இங்கே குரல்கள் எழுந்துகிட்டு இருக்கு.
ஆமாம்,
குறிப்பாக காங்கிரஸ், vck உள்ளிட்ட கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸும் இதில் இன்னும் முழு முனைப்போட இறங்கி இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்போது திமுகவுக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கு.
இப்போ எனக்கு என்ன கேள்வினா, இப்போ ஆட்சியில் அதிகாரத்தின் பங்குன்றது thirumavalavan உடைய 30-35 வருஷம் கோரிக்கை அது.
ஆரம்பத்துலேருந்தே பேசிட்டு இருக்க விஷயம்.
அதை வருஷம் இதை தானே பேசினாரு, அப்புறம் ஏன் அவர் வெளியே அனுப்பிச்சாங்க ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ அதை தானே இப்போ நீங்களும் கேட்குறீங்க. கடைசியில் அந்த கட்டத்துக்கு நீங்கள் வரணுங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சு போச்சுல்ல. இதில் கூடுதலாக என்ன
இல்லை, இதில் இன்னொரு விஷயம், அவர் அதை பற்றி அது தேவைதான், ஆனால் அதற்கான காலம் இதுவல்ல அப்படின்னு தான் சொல்கிறாரு. இப்போ thirumavalavan இல்லை, thirumavalavan அவர்கள் இப்போ நேற்று தானே சொன்னது.
3 மாதத்துக்கு 4 மாதம் இருக்குமா? 4 மாதத்துக்கு முன்னாடி கேட்டதா? இல்லை ஆதவர்ஜனை பேசி ஒரு 4-5 மாதம் இருக்குமா?
அது இருக்கும்.
5 மாதத்துக்கு முன்னாடி பேசிட்டார், அவ்வளோதானே. ஓகே. இல்லை இன்னும் ஒரு கூடுதலான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் இன்னும் நிறைய வாக்குறுதிகளை நிறைவேற்றவே இல்லைங்கிற ஒரு விஷயத்தையும் சண்முகம் அவர் வந்து குறிப்பிட்டிருந்தார். அப்போ வந்து அவர் இன்னும் தெளிவாக என்ன சொல்றாருன்னா, பர்சன்டேஜ் இதுவரை 98.5% தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றி விட்டதாக திமுக கூறுகிறது.
ம்
அப்படி என்றால் அதன் கணக்கில் ஏதோ பிரச்சனை இருக்குங்கிற மாதிரிலாம் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காங்க. இதில் குறிப்பாக இந்த அனகாபுத்தூர் விஷயத்தையும் அவர் வந்து மேற்கொள்ளிட்டு சொன்னார். அனைவருக்கும் குடிமனை பட்டா வழங்கணுங்கிற ஒரு கோரிக்கை நீண்ட காலமாக இருக்குது.
ம்
ஆனால் நீங்கள் அதையெல்லாம் கன்சிடர் பண்ணாமல் ஆக்கிரமிப்புன்னு சொல்லி நீங்கள் எல்லாத்தையுமே அகற்றிட்டு இருக்கீங்க. ஆனால் காசா கிராண்டை மட்டும் அங்கே நல்லா இருக்குன்ற மாதிரி போகிற போக்கில் அடிச்சுட்டு போயிருந்தார். அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, மாதந்தோறும் அந்த மின்சாரத்தை அந்த கணக்கெடுப்பு சம்மந்தமாக சொல்லியிருந்தார்.
ம்
மாதந்தோறும் வந்து உங்களுக்கு மின்சாரம் கணக்கெடுத்து நாங்கள் அதுக்கான பில்லை நாங்கள் பே பண்ணோம்னு சொல்லி திமுக தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தாங்க. அதையும் நீங்கள் இப்பவுமே செயல்படுத்தலைங்கிற பல குற்றச்சாட்டுகளை வச்சு இந்த விவகாரத்தை வந்து திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளே கையாண்டிருக்காங்கன்றதை பார்க்கும் பொழுது ஒரு வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற ஒரு
பொதுவாக எதிர்கட்சி, பொதுவாக எதிர்கட்சிகள் தான் பேசுவாங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலைன்னு.
ஆமாம்.
இப்போ கூட்டணி கட்சிகளே சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அந்த அழுத்தத்தினுடைய அடுத்த கட்டம் அப்படின்னு தான் இதை பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை திமுக எப்படி கையாள போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை.
இல்லை, திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் இருக்கக்கூடிய இளங்கோவன் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கூட்டணி இல்லாமல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியால் தனித்து களம் காண முடியுமாங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். ஏன்னா பதிலடி கொடுக்கணும்ல, ஏதாவது ஒரு பதிலடி கொடுத்தே ஆகணுங்கிற கட்டத்தில் பேசியிருக்காங்க. இப்போ இதே கேள்வி திருப்பி நம்ம திமுக நோக்கி இங்கே வைக்கலாம்.
ம் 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 ம்
கூட்டணியே இல்லாமல் உங்களால் தனிச்சு 2026 தேர்தலில் களம் காண முடியுமா? நாம் தமிழர் கட்சி மாதிரி தவெக இன்னும் கூட்டணி அமைக்கல, ஒருவேளை தவெக கூட்டணி அமைச்சா அது வேற கணக்கு.
ம்
தவெக மாதிரி நாம் தமிழர் கட்சி மாதிரி திமுக தனித்து கூட்டணியே இல்லாமல் களம் காண முடியுமான்ற கேள்வியும் நம்ம கம்யூனிஸ்ட் சார்பாக இல்லை, பொதுவான கேள்வியை நம்ம வைக்கலாம். ஏன்னா கூட்டணி இல்லாமல் இங்கே எதுவுமே சாத்தியம் இல்லைங்கிற ஒரு விஷயம் திமுகவுக்கே நல்லா தெரியும்.
ம்
அதனால ஏதாவது ஒரு பதிலடி கொடுக்கணுங்கிற ஒரு பேருக்காக இப்படி இளங்கோவன் போன்ற முக்கிய தலைகளெல்லாம் வச்சு பதிலடி கொடுத்துட்டு இருக்க நிகழ்வுகளும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு.
ஸோ இதில் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பேசலாம். இன்னும் பாஜகலேருந்து முருக மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடு அதெல்லாம் வேறு நடக்க போகுது.
ஆமாம்,
அதுக்கான ஆயத்த பணிகள் ஒரு பக்கம், amit shah வந்துட்டு நிறைய இன்புட்ஸ் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அது தொடர்பாகவும் லைட்டாக பேச வேண்டி இருக்குன்னு நினைக்கிறேன். உள்ளுக்குள்ளே முக்கியமான ஒரு விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது ரெண்டு வகையில். ஒன்று கட்சியினருக்காகவும், இன்னொன்று கூட்டணி கட்சிகளை எப்படி டீல் பண்ணணும் அப்படிங்கிறதுலையும் நிறைய விஷயம் சொல்லிட்டு போயிருக்கிறாரு அப்படிங்கிறது இருக்குது. அந்த வகையில் வந்து சீண்டாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது அதிமுகவை சீண்டாதீங்க, கூடவே இருந்து வேலை பாருங்க அப்படின்ற, ஒன்றா இருந்து வேலை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
பாஜகவினருக்கே அறிவுரை கொடுத்துட்டு போயிருக்காரா?
ஆமாம், அறிவுரை கொடுத்துருக்கிறாரு. இதை சொல்லி இவர் அதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் உட்காந்துருந்தவர் annamalai, ஒரு பக்கம் நயினார், இன்னொரு பக்கம் annamalai. ஸோ அதை அப்படி தான் போட்டிருந்தாங்க. இப்படி அவர் சொல்லும்போது annamalai அவர்களுடைய முகம் கருத்து விட்டது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இன்னொரு பக்கம் இன்னொரு விஷயம் என்னென்னா, கட்சிக்குள்ளே இருந்தவங்களுக்கு சொல்கிற ஒரு மெயின் விஷயம். ஏன்னா நயினார் அவர்கள் வந்து தலைமை ஏற்றதுக்கு அப்புறமா யாரும் அவரோட பேச்சை கேட்கறதில்ல அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை வந்து சொன்ன உடனே இது வந்து நயினார் தான் சொன்னார் அப்படின்னு யாரும் அவரை பார்க்காதீங்க. எனக்கு எப்படி இருந்தாலும் எனக்கு தகவல் வந்துடும். ஸோ நான் எனக்கு தகவல் பல இடங்கள்ல இருந்து வரும். அந்த வகையில் அவரோட பேச்சை யாரும் கேட்கறதில்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நான் கேட்குறேன். அப்படிலாம் இருக்கக்கூடாது. அந்த தலைமையை நியமித்தது நாங்கள் தான். ஸோ நான் வந்து ஏதோ நாங்கள் நியமிக்கிறோன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஸோ அந்த வகையில் நாங்கள் நியமித்த தலைமை கீழே எல்லாம் ஒன்றுபட்டு நடக்கணும். அப்படி நடக்காத பட்சத்தில் உரிய விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற விஷயத்தை ஒரு கொஞ்சம் எச்சரிக்கை துணியில் தான் இது பண்ணியிருக்கிறாரு. அப்படி உங்களுக்கு ஏதாவது அவர் மேலே நெகட்டிவான பாயிண்ட்ஸ் இருந்தால் அதை நீங்கள் இப்போவே சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்போ அவர் வந்து இந்த மாதிரி eps கூடலாம் இணக்கம் காட்டுறாரு, எல்லாம் வந்து இதெல்லாம் சரியாக இல்லை, ஒரே காரில் போகிறாங்க இப்படின்ற மாதிரி விஷயம்லாம் சொல்லும்போது டப்புன்னு அவர் வந்துச்சு, நான் வந்து தலைமை சொன்னபடி நான் கட்சிக்காக உழைச்சிட்டு இருக்கிறேன், அதெல்லாம் ஒரு அரசியல் மாண்பாக இருக்கிற ஒரு விஷயந்தான், அதை நீங்கள் இந்த கோணத்தில் எடுத்து பார்க்கக்கூடாது அப்படின்னு எல்லாரும் நீங்கள் அவர் இதை சொல்கிறது யாருன்னா நயினார். ஸோ அப்படியே அவர் சொல்லிட்டு இங்கே யாரும் தலைமைக்கு கேட்டு எதுவும் பண்ணுறதில்ல, ஆள் ஆளுக்கு ஒரு அறிக்கை விட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம்.
இது யாரை தாக்குறது இது?
அதான் இவர் ஒரு கட்சியில், அதான் அடுத்து annamalai இருக்கட்டும், இதை சொன்ன உடனே கேட்குறது யாருன்னா இவர் ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன் இவங்களாம்.
ஓகே.
அப்போ நாங்கள் இதெல்லாம் சொல்கிறோம், இப்போ எங்களையும் நீங்கள் அப்படி தான் பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. அப்புறம் அதில் ஒரு டக்குன்னு amit shah குறுக்க பூந்து, சரி உள்ள அதெல்லாம் விடுங்க, நான் சொல்கிறத இதுவுமே நான் சொல்கிறத கேளுங்க, எல்லாம் இந்த மாதிரி ஒன்றா ஒன்றுபட்டு நடக்கணும். என்னோட தலைமையில் தான் தமிழ்நாட்டில் 2026 எலெக்ஷன் நடக்க போகுது, என்னோட மேற்பார்வையில் நடக்க போகுது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் எனக்கு 100% வெற்றி கண்டிப்பாக வேணும், அதில் நான் எந்த துளி கூட பின்வாங்க மாட்டேன். அதுக்கு உங்களோட ஒத்துழைப்புன்றது ரொம்ப கண்டிப்பாக தேவைப்படுது. எல்லாம் ஒழுங்காக வேலை செய்யணும், இல்லாட்டி நான் என்ன ஆக்ஷன் எடுக்கிறேனோ அது உங்களுக்கு தெரியாது, அந்த அந்த ஆக்ஷனை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக.
இல்லை இல்லை, இதில் வந்து அதிமுக ப்ளஸ் பாஜக கூட்டணி ஆட்சி தான் அதை பதிவு பண்ணியிருக்காரு, கரெக்டு தானே?
அதில் தான் ஒரு குழப்பம் இருக்குது. அதில் 2026 NDA கூட்டணி ஆட்சி அமைக்கும், NDA கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு, NDA கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
கூட்டணி ஆட்சி,
இதை வந்து நம்ம தமிழில் இந்த கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு பேசினா ஒரு மீனிங் மாறும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி NDA கூட்டணி ஆட்சி அமையும், NDA கூட்டணி ஆட்சி அமையும்.
என்டிஏ கூட்டணி ஆட்சி,
இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரில.
தங்கப்பதக்கம்.
அதே மாதிரி தான் இப்போ அவர் பேசினதில் வந்து இதில் முக்கியமான விஷயம்னா ADMK ஏன் இதில் சைலண்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது எப்படின்னா இந்த காரணத்தினால தான் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு அவர் சொன்னாரா, இல்லை என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும்னு சொன்னாரா, அவர் என்ன சொன்னாருன்னு கிளியர் கட்டாக தெரியலையே. நம்மளா வந்து அப்படி தான் அவர் சொன்னார், கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு சொன்னாருன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு எதுவும் வாய் விட்டுற வேணாம் அப்படின்னு eps நினைக்கிறாரு. அதனால தான் யாரையும் பேச வேண்டாம், இது தொடர்பாக யாரும் பேச வேண்டாம் அப்படின்னு சீனியர்கள் மூலமாக, சீனியர்களுக்கும் சரி சீனியர்கள் மூலமாக எல்லாருக்கும் சரி ஆர்டர் போட்டிருக்கிறாரு.
ம்.
எல்லாருக்கும் வாய்ப்பூட்டு போட்டிருக்கிறார் eps அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் அதிமுக வட்டாரத்துலேருந்து கிடைக்கிற தகவலாக இருக்குது. நம்ம பாட்டுக்கு ஏதாவது வாய் விட்டு திரும்பவும் என்னப்பா நீங்கன்னு அவங்க டெல்லியில் ஏதாவது கோவப்படுறாங்கன்னா என்ன பண்ணுறது, அதை ஒரு பக்கம் ஃபேஸ் பண்ண வேண்டிய வருமேன்னு நினைக்கிறாரு eps அப்படிங்கிறது தான். பட் அதே நேரம் ராஜேந்திர பாலாஜி நேற்று பேசுகிறாரு.
ரொம்ப நாள் கழிச்சு.
ராஜேந்திர பாலாஜி இது தொடர்பான கேள்விகள் வரும்போது யார் சொன்னா 2026 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில தான் ஆட்சி அமையும், கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். இப்போது யாரும் பேச வேண்டாம்னு சொல்லி eps சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு தகவல் இருக்கும் பொழுது, ஏன்னா அதனால தான் இந்த சைலண்ட் நிலவுது அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? அப்படி இருக்கும்போது ராஜேந்திர பாலாஜி மட்டும் பேசி சொல்லியிருக்கிறாரு இது தொடர்பா அப்படின்னா என்ன, இதை எப்படி எடுத்துக்கிறது? ஒருவேளை eps தலைமையினுடைய அந்த கட்டளையை மீறி அவர் பேசியிருக்கிறாரா, இல்லை நீங்கள் அவர் சொன்னதில் குழப்பம் இருக்குது, amit shah பேசினதில் குழப்பம் இருக்குது அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு இல்லையா? குழப்பம் இருக்கிறது ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது, இருந்தாலும் எங்கள் ஸ்டாண்ட் என்னன்னு நான் சொல்லி ஆகணும்ல, அதனால ராஜேந்திர பாலாஜியை வச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னு eps சொல்லி ராஜேந்திர பாலாஜி சொல்கிறாரா அப்படின்னு.
ஓ!
ஏன்னா இதில் முக்கியமான தலைவர்கள் யார் யார் கருத்து சொல்கிறாங்கன்றதை பொறுத்து தானே சீரியஸ்னஸ் எடுத்துக்கப்படும். அதே நேரம் மெசேஜும் கன்வே பண்ணி ஆகணும்ல. ஸோ அந்த கோணத்தில் பார்க்கும்போது ஒருவேளை eps சொல்லி தான் ராஜேந்திர பாலாஜி சொல்லியிருக்கிறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம்
அப்புறமா அது மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்ட்டு.
இருக்குது. ஏன்னா இதுக்கு இபிஎஸ்ஸே பதில் சொல்கிறதுன்றது வேற, இபிஎஸ்க்கு பக்கத்துலேயே இருக்கிற அடுத்த கட்ட தலைவர் பதில் சொல்கிறதுன்றது வேற, அடுத்தடுத்த கட்டத்தில் இருக்கிற இன்னொருத்தர் பதில் சொல்கிறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது இல்லையா?
ம்.
ஸோ அந்த கோணத்தில் தான் இவரோட இந்த கருத்தை பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த கூட்டணி ஆட்சி அது ஒரு பக்கம், ஆனால் இப்போதைக்கு எதுவும் ஆகாது, போக போக தான் அது பெரிதாக வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை இதில் நம்மக்கிட்ட பேசுகிற சிலரே வந்து இந்த கூட்டணி ஆட்சின்ற புள்ளியை வைத்தே கூட கடைசி நேரத்தில் அதிமுக பாஜக கூட்டணிலேருந்து வெளியில் வர வாய்ப்பு இருக்கலாம், தவெக கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க.
ம். நான் அங்கே தான் வரேன். ஆமாம். அதுவும் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்காங்க இந்த விஷயத்தையும். அது எந்த அளவுக்கு சரின்றது தெரியல. ஆனால் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டும் இருக்காங்க அதை.
ஏன்னா இது வந்து ஒரு பக்கம் இந்த இந்த இப்படிப்பட்ட கருத்துக்களே பேசுபொருளாக ஆகியிருக்க தேவையில்லை, ஆனால் ஆக்கப்பட்டிருக்கிறதோ அதுக்கு பின்னாடி பாஜக வந்து இதை வந்து மக்கள் மத்தியிலையும் சரி, இல்லை அரசியல் கட்சிகள் மத்தியிலும் சரி, இல்லை கூட்டணி கட்சிகள் மத்தியிலையும் சரி, இந்த அந்த எண்ணத்தை அப்படியே விதைக்க ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கோ அப்படிங்கிறது தான்.
ம். ஏன் எல்லாத்துக்குமே தயாரா இருங்க, தவெகவா இருந்தாலும் சரி பாஜக இருந்தாலும் தயாரா இருங்கன்றது தான் இங்கே சொல்ல வராங்க போல.
தயாராக இருங்க. ஸோ அதுதான் இப்போ. ஆனால் அந்த பேச்சுக்கள் கூட்டணி கட்சிகளோட பார்வையில், தமிழ்நாட்டில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் பார்வையில் பார்க்கும்போது அவங்க பாசிட்டிவாக தான் பார்க்குறாங்க.
ம்.
தேமுதிகலேருந்து திமுக கூட்டணியில் இருக்கிறவங்கலேருந்து எல்லாருமே கூட்டணி ஆட்சி வந்தால் நல்லது தானே, ஏன்னா அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கும்ல அப்படிங்கிறதையும் பார்க்குறாங்க.
ம்.
பட் இதில் கன்க்ளூஷன் என்னவா இருக்கும் அப்படின்னா, எலெக்ஷனில் இருவரும் திராவிட கட்சிகள் இதில் யார் ஜெயித்தாலும் தனிப்பெரும்பான்மையோடு ஜெயிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி, ஐ மீன் அதை ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற ஸ்டேஜ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.
கண்டிப்பாக அந்த தளத்தை கூட்டணி கட்சிகள் விட்டு கொடுக்காது. அது அதிமுக ஒரு இன்கேஸ் ஜெயிக்குதுன்னா பாஜக கண்டிப்பாக விட்டே கொடுக்காது. ஏன்னா அவங்களோட ஃபார்முலாவே வந்து ஃபஸ்ட்டு கூட்டணி வைக்கணும், அப்புறம் கூட்டணி ஆட்சியில் வந்து பங்கு கேட்கணும், அப்புறம் பாஜக ஆட்சிக்கு வரணும் இப்படிங்கிற அந்த ஸ்டெப் தான் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது பாஜக கண்டிப்பாக அதை விட மாட்டாங்க. தமிழக கட்சிகளே விடாதே, அது திமுக கூட்டணியாக இருந்தாலும் சரி அவங்களுமே விட மாட்டாங்களே.
ஆமாம்,
ஸோ அதனுடைய குரல் தானே இப்போது திமுக கூட்டணிக்குள்ளே எழுந்துக்கிட்டு இருக்கு. காங்கிரஸ்லேருந்து கம்யூனிஸ்ட்லேருந்து vck எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது 2026 களம், ஒரு மணி சார் இன்டர்வியூவில் கூட சொல்லும் பொழுது இப்படியே இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ஸ்லாம் நிலவிட்டு இருந்துச்சுன்னா தொங்கு சட்டசபை அமைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை அப்படின்லாம் சொல்லியிருந்தார். ஸோ அப்படிலாம் வரும் பட்சத்தில் பெரிய ஒரு பிளாஸ்ட் இருக்குது 2026.
பிளாஸ்ட் நடக்கும், பொலிட்டிக்கல் பிளாஸ்ட்.
ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தடுத்த விஷயம் நடக்கும்போது தொடர்ந்து பேசலாம்னு நினைக்கிறேன். இப்போது சில முக்கியமான விஷயங்கள் பேசியிருக்கோம். இந்த கருத்துக்களை மக்கள் மத்தியில் வச்சிடலாம்னு நினைக்கிறேன். இந்த பேசின டாபிக்ஸில் உங்களுக்கு எந்த மாதிரி வியூ இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். அதில் வந்து வேலிடாக இருக்கும் பட்சத்தில் நெக்ஸ்ட் ஷோவில் அதையும் எடுத்து கூட நாங்கள் பேசுகிறோம். ஸோ தற்போது வரைக்கும் சில முக்கியமான விஷயங்களை பேசியிருக்கிறோம். மீண்டும் அடுத்த BEHIND THE SEITHI நிகழ்ச்சியில் உங்களை வேறு சில டாபிக்ஸ் அண்ட் வேறு சில தகவல்களோடு சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி.